காவல் விசாரணையில் உயிரிழந்த அஜித்குமார் வழக்கு தொடர்பாக 4 பேர் கொண்ட CBI அதிகாரிகள் குழு திருபுவனம் காவல் நிலையத்தில் மீண்டும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, தற்போது காவல் நிலையத்தில் எது குறித்தான விசாரணையானது நடைபெற்று வருகிறது, அது தொடர்பான முழு விவரங்கள்.
கண்டிப்பாக திருப்புவனம் மடப்புரம் காவலாளி அஜித் குமார் இறந்த சம்பவம் தொடர்பாக கடந்த 12ஆம் தேதி CBI வழக்கு பதிவு செய்து 14ஆம் தேதி முதல் தற்போது 9வது நாளாக விசாரணை மேற்கொண்டு வருகிறாங்க. இதற்கு முன்னு பாத்தீங்கன்னா புளியந்தோப்பு, மடப்புரத்தை அவர் அடிச்சு கொண்ட மாட்டுக்கொட்டாய், கார் பார்க்கிங் என பல இடங்களை விசாரணை மேற்கொண்ட டீ கடையை கூட விடாம விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில இன்னைக்கு 9வது நாளாக இன்று விசாரணையை CBI அதிகாரிகள் கையில் எடுத்திருக்காங்க. அந்த விசாரணையில முதல் கட்டமா பாத்தீங்கன்னா காவல் நிலையத்துல இந்த விசாரணையை காலையில தொடங்கினாங்க. காவல் நிலையத்துல ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக இருந்துச்சு. இன்னைக்கோட முக்கிய நோக்கமே என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது அஜித் குமார் மற்றும் அருண்குமார் ஒரு நண்பர்களை தனிப்படை காவல்துறை எங்கெல்லாம் அழைச்சிட்டு போனாங்களோ, எந்த இடத்துல சிசிடிவி இருக்கிறது அதை ஆய்வு பண்ண வேண்டும் என்று அஜித்குமார் தரப்பு வழக்கறிஞர் வந்து CBI கிட்ட வந்து ஒரு மனு கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் ஒரு 9 இடத்தை வந்து CBI வந்து தேர்வு பண்ணியிருந்தாங்க. அது என்ன இடம் பார்த்தீங்கன்னா, மடப்புரம் கோயிலுக்கு எதிரே உள்ள மீனாட்சி மகால், அப்புறம் மடப்புரம் ஆர்ச், அப்புறம் மடப்புரம் பஸ் ஸ்டாண்டு, அப்புறம் மடப்புரம் லேம்ப் போஸ்ட், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Thattankulam main road, Thiruppuvanam main road, Konthai police booth, Manalur bypass road, அடுத்து வன்னிக்கோட்டை கண்மாய், இந்த இடத்துலலாம் அவங்களை கூட்டிட்டு போயிருக்க இந்த 9 இடத்துல இன்னைக்கு ஆய்வு பண்ணணும், சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு CBI அதிகாரி 4 பேர் வந்தாங்க. காவல் நிலையத்தை அடுத்து பாத்தீங்கன்னா நுழைவாயில் மடப்புரம் ஆர்ச்ல அங்க இருக்கிற பெட்டி கடைக்கு தான் ஆய்வு மேற்கொண்டாங்க. அந்த பெட்டி கடையில் ஆய்வு மேற்கொண்ட போது இந்த டிவிஆர் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற கேஸ் குடோன்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கேயும் போய் ஆய்வு மேற்கொண்டாங்க. அதனை தொடர்ந்து மடப்புரம் கோயிலுக்கு இருக்கிற அந்த தனியார் மீனாட்சி மகால்ல ஆய்வு மேற்கொண்டாங்க. சிசிடிவி காட்சிகளை எங்கெல்லாம் இருக்கோ என்று அங்கங்க போய் தடயங்களை சேகரிக்கும் பணிகளை, சாட்சிகளை சேகரிக்கும் பணிகளை CBI அதிகாரிகள் ஈடுபட்டு வராங்க. தற்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 இடங்கள்ல CBI அதிகாரிகள் வந்து சிசிடிவி காட்சிகளை கைப்பற்ற வரையில தற்போது இறுதிக்கட்டமாக மறுபடியும் காவல் நிலையத்திலே CBI அதிகாரிகள் இருக்காங்க. இதற்கடுத்து அடுத்தடுத்து மீதி இருக்கிற 5 இடங்களிலும் CBI அதிகாரிகள் அங்க இருக்கிற சிசிடிவி காட்சிகளை ஆய்வு பண்ண இருக்காங்க.
உங்கள் விவரங்கள்.